நம்முடைய ஜேபி அண்ணன் அவர்களுக்கு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் இந்த தொகுதியுடைய இதை புரட்சி தலைவி அம்மா அவர்களால் தன்னுடைய அரசியல் வாரிசாக எங்களுக்கெல்லாம் அடையாளம் காட்டப்பட்ட நம் தொகுதியுடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுக்கு பலாப்பழ சின்னத்தில் பலாப்பழ சின்னத்தில் பலாப்பழ சின்னத்தில் வாக்குகள் கேட்டு பலாப்பழ சின்னத்தில் வாக்குகள் கேட்டு தமிழின வேந்தரும் நாம் இனத்தினுடைய பெருமை மிகு தலைவரும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய நல்லெண்ணத்தை பெற்றவரும் எங்கள் தலைவர் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களால் தன்னுடைய உடன் பிறந்த மூத்த அண்ணனாக மதிக்கப்படுவருமான தமிழின வேந்தர் தமிழின காவலர் அருமை அண்ணன் ஜே பி என்ற ஜான் பாண்டியன் அவர்கள் உங்களிடம் வாக்குகள் கேட்டு இப்பொழுது உரையாற்றுவார்கள்.
அன்பார்ந்த வாக்காளர் பெருங்குடி மக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, வியாபார பெருங்குடி மக்களே, தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளராக பலாப்பழ சின்னத்தில் இந்த பகுதியிலே நம்முடைய அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் பாராளுமன்றத்துடைய வேட்பாளராக ராமநாதபுரத்திலே நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு உங்களது பொன்னான வாக்குகளை பலாப்பழ சின்னத்திலே அளிக்க வேண்டும். அவர் என்னுடைய இனிய சகோதரர். கிட்டத்தட்ட நாங்க ரெண்டு பேருமே முப்பது வருஷமா நீண்ட ஆண்டுகளான நண்பர்கள்.
இந்த ராமநாதபுரத்துக்கு இது வரைக்கும் ஒரு சரியான கேண்டிடேட் இல்லையேன்னு சொல்லி ஏங்கிட்டு இருந்தேன். அது இப்பதான் எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, ராமநாதபுரம் மாவட்டம் செயலிழந்து கிடக்குது. எல்லாரும் பாராளுமன்றத்துல போய் படுத்து வடையும் காப்பி சாப்பிட்டு வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க. எத்தனையோ பேருக்கு ஓட்டு போட்டிய, சூரியனுக்கு போட்டிய, ரெட்டைலைக்கு போட்டிய, யாருக்கெல்லாமோ போட்டிய, யானைக்கு போட்டிய, காணிக்கு போட்டிய, எல்லாம் போட்டிய. இப்ப நம்ம அண்ணன் நிக்கிறாரு, முன்னாள் முதல்வர் என்னுடைய சகோதரர் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் பலாப்பழ சின்னத்துல நிற்கிறார். என்ன சின்ன என்ன சின்ன ஆஹ் பலாப்பழ சின்னத்துல நிற்கிறார். ஆமா, இன்னைக்கு எங்களுடைய கூட்டணி பெரிய மெகா கூட்டணி. என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட டிடிவி அண்ணன் தினகரன் எங்களோட இருக்கிறாரு, அண்ணன் ஓபிஎஸ் இருக்கிறாரு, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் நான் இருக்கிறேன், தேவநாதன் யாதவ் இருக்கிறாரு, டாக்டர் ஐயா ராமதாஸ் இருக்கிறாரு, பாரிவேந்தர் இருக்கிறாரு. இப்படி பெரிய மெகா கூட்டணி அமைத்து தான் இன்னைக்கு நாங்க வந்து தேர்தலில் போட்டிக்கிட்டு இருக்கோம். நான் வந்து தென்காசி பாராளுமன்றத்துல தாமரை சின்னத்தை நின்றுட்டு இருக்கேன். அங்க அண்ணன் டிடி அண்ணன் வந்து தேனியில குக்கர் சின்னத்துல நின்றுட்டு இருக்காரு. இந்த பக்கத்துல நயினார் நாகேந்திரன் தாமரை சின்னத்தில் நிற்காரு. அண்ணன் அருமை சகோதரர், என்னுடைய நெருங்கிய நீண்ட ஆண்டுகளான சகோதரர் இருக்கிற அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் என்ன சொன்னா பலாப்பழ சின்னத்தில் நிற்கிறார். பலாப்பழ சின்னம் வந்து இந்த ஏரியாவில நல்ல பழுத்து தொங்கணும். ஏன் தெரியுமா? இங்க தேவர் தேவேந்திர ஒற்றுமையை வலியுறுத்துவதற்கு சரியான நபர்கள் வச்சுக்கோங்க. இப்பேற்பட்ட இப்பேற்பட்ட அண்ணன் இருந்தாருன்னா என்ன வேணாலும் சாதிக்க முடியும். ஞாபகம் வச்சுக்கோங்க. சும்மா விளையாட்டுக்கு வந்து அவர் நிக்கல. நம்ம ரெண்டு சமுதாயம் சேரணும், இதை ஒற்றுமை ஆக்கணும், நம்ம யாருன்னு அரசியலுக்கு முடிவு கட்டணும். அதுக்கு உங்களுடைய பொன்னான வாக்குல யாருக்கு போடணும்? ஆஹ் தாமரை இருக்கு பலாப்பழம், பலாப்பழம், பலாப்பழத்துக்கு போடணும். பலாப்பழங்கிறது வந்து மறக்க முடியாது. அதோட மட்டும் இல்ல, திமுக காரங்க வந்தான்னு கேளுங்க, கேண்டிடேட்ஸ் வருவாங்கல்ல, திமுக இருந்து வருவாங்க. வந்தாங்கன்னு நீ என்ன கேட்கணும்? உங்களுடைய பிரதமர் வேட்பாளர் யாருன்னு கேட்கணும். யாரு கேட்பீங்களா? ஏன்னா பிரதமர் வேட்பாளர் யாருன்னா ஸ்டாலின். ஏன்னா பிரதமருக்கு தகுதியான இருப்பார் அவர் தான். அடுத்தால ஒரு எடப்பாடின்னு ஒரு அண்ணன் வருவார். எடப்பாடி எடப்பாடி அவருடைய உங்களுடைய பிரதமர் வேட்பாளர் அவர் தான் பிரதமர். இன்னைக்கு இந்தியாவை நிர்ணயம் பண்ணக்கூடிய மோடி மீண்டும் மோடி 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 என்று சொல்லப்படுகின்ற நம்முடைய பிரதமர், பாரத பிரதமர் அவர்கள் தான் மீண்டும் ஆட்சியில் உட்கார போறார்.
இந்த பக்கத்துல மோடியும், இந்த பக்கத்துல அண்ணா ஓபிஎஸும், இந்த பக்கத்துல நானும் இருந்தா எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. நல்லா இருக்கும்ல? அப்ப உங்களுக்கு நல்ல செய்வாங்க தானே. நம்ம நாளைக்கு போய் நேரா போய் நீங்களே போய் என்ன ஓபிஎஸ் என்ன எங்க எங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி தொகுதியில வந்து சரியா இல்ல வந்து செஞ்சு குடிக்கலாம்னு சொல்லி உரிமையா போய் கேட்க முடியும். முடியுமா முடியாதா? நீங்க போய் மு க ஸ்டாலின் கேட்டா பிரதமர் இல்லைங்கிறாரு, எடப்பாடி கேட்டா பிரதமர் இல்லைங்கிறாரு. பிரதமர் இல்லாத வேட்பாளருக்கு பாக்கால பெருங்குடி மக்களே, வியாபார பெருங்குடி மக்கள் சிந்திச்சு பார். இவங்களால என்ன செய்ய முடியும்? இவங்களால என்ன செய்ய முடியும்? இன்னைக்கு பிரதமர் வேட்பாளர் சொல்றத பிரதமருக்கு ஒரு அடி நிலம் கூட கிடையாது, ஒரு ஏக்கர் நிலம் கிடையாது ஒரு பாரத பிரதமர் மோடிக்கு. அவங்க அண்ணன் அவங்க குடும்பம் எல்லாம் கடை வச்சுதான் பொழைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா எண்மண் எண் மக்கள் அருமை சகோதரர் திரு இவர் அண்ணாமலை அழகா சொன்னார், ரெண்டரை லட்சம் கோடிக்கு உன்னுடைய அதிபதி அறிக்கை இந்த துட்டு எங்க இருந்துச்சு அப்படின்னு கேட்டா இன்ன வரைக்கும் திமுக பதில் சொல்லல. கேட்டா பதில் சொல்ல முடியாது. ஏன்னா கொள்ளக்காரங்க, இந்த கொள்ளக்காரங்க நமக்கு எப்படி சேவை செய்வாங்க? அதனால ராமநாதபுரம் மாவட்டம் செழிப்பா வரணும்னு சொன்னா நம்முடைய சின்னம் பலாப்பழ சின்னம். மறந்து இருக்கு பாருங்க. காலையில எழுந்திரிச்சோன்னா பலாப்பழம், மத்தியானம் எழுந்திரிச்சோன்னா பலாப்பழம், தூங்கும் போது பலாப்பழம், கனவுலையும் பலாப்பழம். பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் பலாப்பழத்துல என்ன செய்யணும்? ஓட்டு போடணும். ஓட்டு போடுவீங்களா? அவன் இதுக்கு முன்னாடி நீங்க போட்டதெல்லாம் மத்தெல்லாம் போதும். இப்ப ராமநாதபுரம் பாராளுமன்றத்துடைய வேட்பாளர் நம்ம அண்ணன் ஓபிஎஸ் பலாப்பழ சின்னம். நம்முடைய சின்னம் ஏழைகளின் சின்னம், வியாபார பெருங்குடி மக்களின் சின்னம், எங்களுடைய சின்னம். போய் சத்தமா தான் சொல்லுங்களேன். இப்ப என்ன பலாப்பழம் சவுண்டாச்சு சாப்பிடலையா? மத்தியானம் சாப்பிட்டீங்களா? நம்முடைய சின்னம் தாய்மார்கள் சின்னம், ஏழை எளிய மக்களின் சின்னம், வெற்றி பெறவாகிற சின்னம், அண்ணன் ஓபிஎஸ் அவருடைய சின்னம், என்னுடைய சின்னம், உங்களுடைய சின்னம், வியாபார பெருமக்களின் சின்னம், காவல்துறை அதிகாரியின் சின்னம், காவலரின் சின்னம். நன்றி, வணக்கம். உங்களுடைய பொன்னான வாக்குகளை தான் எதுக்கு போடணும்? பலாப்பழ சின்னம். எங்க பலாப்பழத்தை மறந்துடாதுங்க. சும்மா இங்க கத்திட்டு அங்க போய் உட்காரக்கூடாது. எல்லாரும் கிராம கிராமமா போகணும், ஓட்டு கேட்கணும். நீங்க ஒரு ஓட்டு பத்தாகணும், பத்து ஐநூறு ஆயிரம், ஐநூறு ஆயிரம் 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 லட்சம் ஆகணும். அப்பதான் அவர் ஓபிஎஸ் ஜெயிக்க முடியும், அவரோட உரிமையோடு நம்ம பேச முடியும். இதை மனசுல வச்சு உங்களுடைய பொன்னான வாக்குகளை பலாப்பழ சின்னத்திற்கு அள்ளித்தாருங்கள், அள்ளித்தாருங்கள், அள்ளித்தாருங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு சிறப்பு.
அருமையான ஓபிஎஸ் அவர்கள் இந்த இடத்தில் தெரிவு செய்யப்பட்டது என்று சொல்லி சொல்லி இப்பொழுது அருமை நீங்க பேசுறீங்க.
நமது சின்னம்.
நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், ஐயாவி சின்னம், ஐயாவி சின்னம்.
நம்முடைய மக்களால் ஜேபி என்று அன்போடு அழைக்கப்படுகின்ற அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் தன்னுடைய மூத்த அண்ணனாம் ஓபிஎஸ் அண்ணன் அவர்களுக்கு பலாப்பழ சின்னத்தில் வாக்குகள் கேட்டு உரையாற்றுவார்.
தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளராக அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் பலாப்பழ சின்னத்திலே வாக்கு கேட்பதற்காக தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பிலேயும் அண்ணன் டிடிவி அவர்கள் எங்களோடு மெகா கூட்டணியில் இணைந்திருக்கின்றவர்கள் எல்லாம் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக இந்த பயணத்தை நான் மேற்கொண்டிருக்கிறேன். எங்களது கூட்டணி மெகா கூட்டணி. எங்களோடு அண்ணன் டிடிவி எங்களோடு இருக்கிறார்கள். நம்முடைய சகோதரர் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் நம்மளோடு இருக்கிறார்கள். தேவநாதன் யாதவ் அவர்கள் நம்மளோடு இருக்கின்றார்கள். டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள் நம்மளோடு இருக்கின்றார்கள். பாரி வேந்தர் அவர்கள் நம்மளோடு இருக்கின்றார்கள். இப்படி மெகா கூட்டணி அமைத்துதான் இன்றைக்கு தேர்தல் களத்திலே பாரத பிரதமர் மோடி அவர்கள் எங்களை எல்லாம் நிறுத்தி அவர் அருகிலே எங்கள் இருவரையும் அமர வேண்டும் என்பதற்காக இந்த ராமநாதபுரம் மாவட்டத்திலே அண்ணன் அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். நான் உங்களை ஒண்ணே ஒண்ணு கேட்கிறேன், இது வரலாறு படைக்கிற ராமநாதபுரம், உண்மையா இல்லையா? தேவர் தேவேந்திர ஒற்றுமைக்கு வழிவகுக்கும் வைக்காதா? வைக்குமா வைக்காதா? இது வரைக்கும் யாருக்கெல்லாமோ ஓட்ட போட்டீங்க, நம்ம ஓட்டு பூரா வம்பா போச்சு. இப்பதான் நம்ம அண்ணன் ஓபிஎஸ் அண்ணன் ராமநாதபுரத்தில் நின்ன ஒண்ணுதான் எல்லோரும் மகிழ்ச்சியா இருக்கும். மகிழ்ச்சியா இருக்கமா இல்லையா? அப்ப நம்ம சின்ன என்ன நல்ல சத்தமா சொல்லுங்க, பலாப்பழம். என்ன பழம்? ஆமா. அதோட மட்டும் இல்ல, இன்னைக்கு வரலாறு படைக்கைக்கு ஒரு வாய்ப்பு. இன்னைக்கு நரேந்திர மோடி அவர்களால் பயன்பெற்றவர்கள் தான் நாட்டில் அதிகம். அவர் இந்த பாருங்க, ஏழை எளிய மக்களுக்காக ஐம்பத்தி ஏழு லட்சம் காங்கிரீட் வீடு கட்டி கொடுத்துருக்காரு. எத்தனை லட்சம் வீடு? ஐம்பத்தி ஏழு லட்சம் வீடு. ரேஷன் கடைக்கு போனா இருபது கிலோ அரிசி, விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய். இப்படி எல்லாம். அது மட்டும் இல்ல, நிறைய வீடுகளுக்கு பைப் லைன் எல்லாம் போட்டு நல்ல தண்ணி கொடுக்கணும் முடிவெடுத்து பைப் லைன் போட்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி எல்லாம் யார் செய்வா? நரேந்திர மோடி அவர்கள் தான் செய்வாங்க. அப்ப நம்முடைய முதலமைச்சர் என்ன வேணாலும் செய்வாரா, செய்ய மாட்டாரா? ஏழை எளிய மக்கள் பாராது, ஜாதி மத பேதமின்றி ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் நமக்காக செயல்படக்கூடிய ஒரு நல்ல மனிதர் என்பதை பார்த்துக்கணும்.
இதுக்கு முன்னாடி நீங்க எத்தனையோ கேண்டிடேட்லாம் பார்த்தீங்க, நிறைய வேட்பாளர்லாம் பார்த்தீங்க. இவரை மாதிரி ஒரு தங்கமான ஆள் நான் பார்த்ததே கிடையாது. நாங்க ரெண்டு பேரும் முப்பது வருஷம் நண்பர்கள், சகோதரமா நாங்க ரெண்டு பேரும் இருக்கோம். எங்களுக்குள்ள பிரிவு பிணக்கு வந்தா கிடையாது. அதே மாதிரி ராமநாதபுரமும் அப்படி இருக்குன்னு சொன்னா உங்க சின்ன யாருக்கும் சத்தமா சொல்லுங்க. பலாப்பழம் பலாப்பழம் வந்து பழுத்து தொங்கி அவ்வளவு வெறி சாப்பிட்டுட்டு நம்ம உட்கார்ந்து நமக்காக சேவை செய்வதற்காக அருமை சகோதரர் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் நிச்சயமாக வெற்றி பெறணும். இதுல தீவிர பாவத்துக்கெல்லாம் பார்க்க கூடாது. ஒவ்வொருத்தரும் நீங்க இவ்வளவு பேர் வந்திருக்கீங்கல்ல, கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேர் வந்திருக்கு. ஆயிரம் ரெண்டாயிரம் ஆகணும், ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆகணும், மூவாயிரம் ஐயாயிரம் ஆகணும், ஐயாயிரம் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் லட்சம் பல லட்சம். அப்ப வெற்றி யாருக்கு? பலாப்பழத்துக்கு. அண்ணன் ஓபிஎஸ் சின்ன என்னது? பலாப்பழம். இந்த பலாப்பழத்தை காலையில எந்திரிச்சோன்னு நினைக்கணும், மத்தியானம் எந்திரிச்சோன்னு நினைக்கணும், தூங்கும் போது நினைக்கணும், கடவுளையும் நினைக்கணும். பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் என்ன சின்ன? பலாப்பழ சின்னம். அதோடு மட்டும் இல்ல, மெகா கூட்டணி அமைத்து பாரத பிரதமர் மோடி பக்கத்துல அண்ணனும் நானும் பக்கத்துல இருந்தா எப்படி இருக்கு யோசிப்பாரு, யோசிப்பாரு. உங்களுக்காக சேவை செய்யக்கூடிய மனப்பாங்கு படைத்தவர், ஏழை எளிய மக்களுக்காக உதவி செய்யக்கூடிய எண்ணத்தை பரந்த மனமாகி வைத்திருக்கிறார். அப்பேற்பட்டவருக்கும் உங்களுடைய வாக்கு அளிக்கணுமா வேண்டாமா? வாக்களிக்க வேண்டிய சின்னம் பலாப்பழம், மறந்துடக்கூடாது. இன்னைக்கு வாக்காளர் பெருங்குடி மக்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, வியாபார பெருங்குடி மக்களே, சிந்தித்து பாருங்கள். எத்தனையோ பாராளுமன்ற வேட்பாளருக்கெல்லாம் நீங்கள் வாக்களித்திருப்பீர்கள். இதுவரைக்கும் இந்த ராமநாதபுரத்திற்கு ஏதாவது செய்திருப்பார்களா, செஞ்சிருப்பார்களா? யோசிச்சு பாருங்க. திமுக ஓட்டு போட்டீங்க, ரெட்டலைக்கு ஓட்டு போட்டீங்க, நவாஸ்கனிக்கு ஓட்டு போட்டீங்க. அஞ்சு வருஷமா நவாஸ்கனி இங்க ஜெயிச்சார்ல, பாராளுமன்றத்துல போய் ஏதாவது செஞ்சாரா? நல்லா போய் படுத்து தூக்கிட்டு வந்துட்டார். அது மட்டும் பண்ணிருக்காரா சொல்லி யோசிச்சு பாருங்க, கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நான் சொல்றது பொய்யா இல்லையான்னு இந்த வியாபார மக்கள் யோசிச்சு பாருங்க. இதுல வந்து இன்னைக்கு முதலமைச்சரா இருந்து நிறைய பேருக்கு உதவி செய்து இன்னைக்கு ரெட்டையில எல்லாம் ஏமாத்தி எடப்பாடி அவர் பிரதமர் ஆக முடியுமா? அவர் என்ன பிரதமர் ஆக போறாரா? சரி, மு க ஸ்டாலின் பிரதமர் ஆக போறாரா? பிரதமரே இல்லாத வேட்பாளர் நிறுத்தி இன்னைக்கு நாங்களும் ஓட்டு போடுவோம், நாங்களும் ஜெயிப்போம்னு சொன்னா எப்படி கூட ஜெயிப்பீங்க? ஜெயிச்சு போய் எங்க போய் பேச முடியும்? மீண்டும் மோடி வேண்டும் மோடி, மீண்டும் மோடி வேண்டும் மோடி சொல்லி இந்திய மக்கள் அனைவரும் உறுதி செய்யப்பட்டவர்கள். அவர் தான் பிரதமர். நாங்க பிரதமர் வேட்பாளர் நாங்க வச்சிருக்கோம். உங்களுக்கு யார் இருக்கா? ஒருத்தர் இல்ல. பிரதமரே இல்லாம இந்த மக்களுக்கு யார் தொண்டு செய்ய முடியும்? பிரதமர் வேட்பாளர் இருந்தாதான் செய்ய முடியும். மு க ஸ்டாலின் போய் பிரதமர் வேட்பாளர் கேட்டா சொல்லுவாரா? சொல்ல முடியாது.
இப்போ அதிமுக எடப்பாடி இருக்காரு, தனியா நிக்காரு, தனிமரமா. அவர்கிட்ட போய் கேட்டா சொல்லுவாரா? சொல்ல மாட்டார். அப்போ உங்களுடைய வாக்குகள் வீணா ஆகக்கூடாது. அப்ப இந்த முறை ராமநாதபுரத்துல நம்ம அண்ணன் ஓபிஎஸ் அண்ணன் தான் ஜெயிக்கணும், அது பலாப்பழம் ஜெயிக்கணும். சிந்தித்து வாக்களிக்க வேண்டிய சின்னம் பலாப்பழம், பலாப்பழம், பலாப்பழம். இன்னைக்கு எவ்வளவோ இருக்கிற வேட்பாளரை பார்த்திருப்பீங்க, இவ்வளவோ இவ்வளவு அண்ணனை மாதிரி ஆளை நீங்க பார்த்திருக்க முடியாது. எனக்கு தெரிஞ்சதுனால சொல்றேன். அவ்வளவு அமைதி சாந்தம் சுரூபமா எல்லா மக்களும் வேணும்னு யாரையுமே புறந்தள்ளுறது கிடையாது. எல்லாரும் வேணும் எனக்கு அப்படின்னு சொல்லி அரசியல் இருக்கும் போது எப்பொழுதுமே அப்படித்தான், எல்லாரும் எனக்கு வேணும், யாரையும் மறிக்க மாட்டேன்னு சொல்லி இன்னைக்கு அப்பேற்பட்ட ஒரு மகான் உங்க பகுதியில கிடைச்சிருக்கான்னு சொன்னா இது பெரிய புண்ணியம் உங்களுக்கு, ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு புண்ணியம். அதனால வியாபார பெருங்குடி மக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, ஜாதி மத பேதமின்றி ஒற்றுமையே இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த பாராளுமன்றத்துடைய வேட்பாளராக நம்முடைய அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் வெற்றி பெற வேண்டும். உங்களுடைய பொன்னான சின்னம் மாம் பலாப்பழத்திற்கு அளிக்க வேண்டும். நம்முடைய சின்னம் என்னமா சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க, இன்னும் சத்தமா சொல்லுங்க. ஏன்னா அங்க கேட்கணும், எங்க கேட்கணும்? திமுக காரனுக்கு அங்க கேட்கணும். நம்முடைய சின்னம், உங்களுடைய சின்னம், என்னுடைய சின்னம், அண்ணன் ஓபிஎஸ் அவருடைய சின்னம், ஏழை எளிய மக்களின் சின்னம், விவசாய பெருங்குடி மக்களின் சின்னம், வியாபார பெருங்குடி மக்களின் சின்னம், காவல்துறை அதிகாரியின் சின்னம், காவலரின் சின்னம், வெற்றி பார்க்கிற சின்னம், ஏழைகளின் சின்னம், எதிரிகளுக்கு சின்ன சொப்பனமாக விளங்குகின்ற சின்னம்.